இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், சென்னைக்கு தகர பெட்டியுடன் வந்த என்னை ஆளாக்கி அழகு பார்த்தவர் தலைவர் என்று கருணாநிதி குறித்து பேசிய துரைமுருகன் சட்டசபையில் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். தமிழக சட்டமன்றம் நேற்று கூடியது. முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மறைவுக்கு சட்டமன்றத்தில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இரங்கல் கூட்டத்தில் பேசிய Dmk பொருளாளர் துரைமுருகன், சென்னைக்கு தகரப்பெட்டியுடன் வந்தேன். பச்சையப்பன் கல்லூரியில் படிக்கத்தான் சென்னை வந்தேன். அண்ணா மேம்பாலம் வழியாக தகரப்பெட்டியை தலையில் வைத்து நடந்து சென்று கொண்டிருந்தேன். சென்னை எனக்கு புதிது என்பதால் வழி கேட்டு கேட்டு நடந்தே பச்சையப்பா கல்லூரிக்கு சென்றடைந்தேன். அப்படி தகரப்பெட்டியுடன் சென்னை வந்த என்னை ஆளாக்கி அழகு பார்த்தவர் கருணாநிதி. நான் என்ன சாதி என்று பார்க்கவில்லை, ஏழையா பணக்காரனா என்று அவருக்கு தெரியாது. ஆனால் 15 ஆண்டு காலம் என்னை அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் என் தலைவர். எனக்கு ஒரே ஒரு ஆசை இருந்தது. கடந்த 2007ஆம் ஆண்டே அது நிறைவேறியிருக்க வேண்டும். மேஜர் ஆபரேஷன் ஒன்று எனக்கு நடந்தது. அறுவை சிகிச்சைக்கு முந்தைய நாள் இரவு தலைவர் என்னை அழைத்தார். துர, பயப்படாதே, உறங்கிவிட்டாயா என்று அக்கறையுடன் கேட்டார். நீ ஒரு கோழை என்று எனக்கு தெரியும். நான் வந்து உன்னை அறுவை சிகிச்சை அரங்குக்கு அனுப்பி வைக்கவா என்று பாசத்துடன் கூறினார். அப்போதே நான் இறந்து போயிருந்தால் என் தலைவரின் கண்ணீர் என் உடல் மீது பட்டிருக்கும். அந்த கொடுப்பினை எனக்கு இல்லை. என் ஆசை கடைசி வரை நிறைவேறாமல் போய்விட்டது என்று பேசியவாறே கண்ணீர் விட்டு அழுதார். அப்போது அருகில் அமர்ந்திருந்த Dmk தலைவர் ஸ்டாலின் துரைமுருகனை தேற்றினார். துரைமுருகனின் பேச்சை கேட்டு Dmk எம்எல்ஏக்கள் மற்றும் அதிமுக பெண் எம்எல்ஏக்கள் பலரின் கண்களில் நீர் வழிந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. துரைமுருகன் அவர்களோட பேச்சு பார்த்தீங்கன்னா எப்பவுமே எல்லாருக்கும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அவர் காமெடியாக பேசினாலும் சரி, சீரியஸாக பேசினாலும் சரி, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் பதவி ஏற்கும் போது கூட ரொம்ப காமெடியாக பேசியிருப்பார். அந்த வீடியோலாம் ரொம்ப வைரலாக பரவச்சுன்னு தான் சொல்லணும். அதே போல் இன்னொரு இடத்துல கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், கலைஞர் அவர்களுக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக இருந்தது. நாங்கள்லாம் படிக்கட்டில் வந்து தூக்கிட்டு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் வந்து என்ன சொன்னார்னா, கலைஞரை பார்த்துட்டு மூச்சை இழுத்து இழுத்து விட சொன்னார். ஆனால் அப்போ கலைஞர் அவர்கள் டாக்டரை பார்த்து என்ன சொன்னார்னா, இந்த மூச்சை விடக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு மேடை பேச்சில் பேசியிருப்பார். இது போல் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்களோட பேச்சு எப்பவுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி தான் நேற்று பார்த்தீங்கன்னா சட்டசபையில் அவர் பேசிய பேச்சு எல்லார் மனசுலேருந்தும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது மட்டும் இல்லாமல் உருக வச்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். மேலும் துரைமுருகன் அவர்கள் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.